அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கேன். நாளைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அஞ்சு மாவட்டங்களுக்கு பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை கொடுத்துருக்கு தமிழ்நாடு அரசு. இந்த புயல் வந்து பெங்கால் புயல் வந்து வேக வேகமாக வந்து கரையை கடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்னைக்கு நைட்டு கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நைட்டு வந்து பன்னெண்டு மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே கரையை கடக்க போகிறாங்கிறதுனால மக்கள் எச்சரிக்கையுடன் பாதுகாப்போடு இருக்கணும், மின்சாரம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்கிறதுனால இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். தமிழ்நாடு மக்களே, ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் ஏற்பட்டுச்சு. போன மா போன மாதம் வங்க அரபிக்கடலில் உருவான தாழ்வு மண்டலங்கள்லாம் நமக்கு போயிடுச்சு. இப்போ வங்கக்கடலில் உருவாகிருக்கக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தாழ்வு மண்டலமாக மாறி புயலாக மாறி இருக்கு. அதுக்கு பேர் வந்து பெங்கால் புயல்னு பெயர் வச்சிருக்கிறாங்க. இப்போ நேற்று கூட ஒரு ஆறு மாவட்டங்களுக்கு பள்ளிக்கூட கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்டுருந்தாங்க. முப்பத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு கனமழை விடுவித்திருக்காங்க. இப்போ தஞ்சாவூர் டெல்டா மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் கனமழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போ நான் லைவாக தான் நான் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது தமிழக மக்களே. அதனால் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வியாழக்கிழமை பள்ளிக்கொள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் விடுமுறை கொடுத்துருக்கு தமிழ்நாடு அரசு. அதுலேயும் குறிப்பாக வந்து தஞ்சாவூர், கடலூர், வேத இது நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்களுக்கெல்லாம் வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுத்து, காரைக்கால் பாண்டிச்சேரிக்கு கட தமிழ்நாடு அரசு புதுச்சேரி அரசும் பேசி டிஸ்கஷன் பண்ணி இன்னைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை கொடுத்துருக்குறாங்க. நம்ம வந்து சூடான உணவுகளை சாப்பிடுங்க, சொட்டர் போட்டுக்கோங்க. நானே ஜாக்கெட் தான் போட்டிருக்கேன். இருந்தாலும் புயல் காற்று பாருங்க, மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் இப்போ காற்று அடிச்சுக்கிட்டு இருக்குது. லைவாக நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஸோ இருந்தாலும் நம்ம வந்து எச்சரிக்கையோடு இருக்கணும்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்து இதுக்கு தனி படையை ஒன்று அமைச்சு பாதுகாப்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு எப்போவெல்லாம் மரங்கள் முறிஞ்சதோ சாலைகளை சரி பண்ணணும். ரோடுகளுக்கு போனீங்கன்னா குட்டையால இடத்துல வந்து குழந்தைகளை விளையாட விடாதீங்க. ஏன்னா மின்கம்பி அறுந்து விழுந்திருக்கும். சூடான குடிநீரை வந்து காய்ச்சி ஆற வச்சு நம்ம சாப்பிடணும். சூடான உணவுகளை நம்ம சாப்பிடணும். சேஃபாக வீட்டுக்குள்ளே இருங்க அப்படிங்கிறத மட்டும்தான். பயணத்தை முடிஞ்சவரை தவிர்க்க முடியாத பயணத்தை தவிர மற்ற எல்லாத்தையும் தவிர்த்துருங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு பொறுமையாக இருங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா புதன், வியாழன், வெள்ளி மூன்று நாளைக்கு எச்சரிக்கையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெங்கால் புயல் நமக்கு அறிவுறுத்துது. தமிழ்நாடு அரசும் அதுதான் அறிவுறுத்துது. இருந்தாலும் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை பள்ளி கல்லூரிகளுக்கெல்லாம் அஞ்சு மாவட்டங்களுக்கு விடுமுறை கொடுத்துருக்காங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை என்னென்ன ஸ்டேட்டஸ் இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஈவினிங்கே நான் சொல்றேன். தொடர்ந்து வாட்ச் பண்ணிட்டே இருங்க. இந்த வீடியோ உடனே நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. லைவாக உங்களுக்காகவே டெலிகாஸ்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோ அனுப்பிக்கிட்டே இருக்கிறேன். இது வந்து பாலச்சந்திரன் வானிலை மைய இயக்குநர் நம்ம தகவலை தெரிவித்து தமிழ்நாடு அரசிடமிருந்தும் தகவலை தெரிவித்து உங்ககிட்ட நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன் நண்பர்களே. நன்றி.